அமெரிக்கா, ஈரான் இந்த ரெண்டு நாடுகளுமே நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க என்பது எல்லாருக்குமே தெரியும். பட் அமெரிக்கா தரப்புல இந்த ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்யக்கூடாது என்ற தடைகளை போட்டிருக்கிறார்கள். இதற்கு ஈரான் தரப்புல இருந்து இந்த நிபந்தனை அமெரிக்கா முன்வைச்சால் நாங்கள் அமெரிக்காவோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் டீல்ல இருந்து வெளியே வந்துடுவோம் என்ற மிரட்டலை கொடுத்ததை தொடர்ந்து இப்போது அமெரிக்காவோட செய்தி ஊடகமாக இருக்கின்ற பாக்ஸ் நியூஸ் ஆனது ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட மேற்பார்வையின் கீழே ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை செய்யலாம் என்ற அனுமதியை கொடுக்கலாமா என்ற ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கார் என்ற செய்தியில தான் இப்ப வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல் தரப்புல இருந்து ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதலை நடத்த போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அது வாரங்கள் இல்ல, ஒரு சில நாட்கள்ல இந்த தாக்குதலானது இடம்பெறும் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருந்தது. அண்ட் இதற்கான அனுமதி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தரணும் என்ற அவசியமானது இல்லை என்றும் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். இப்படி இருக்கிறதான் அமெரிக்காவோட மேற்பார்வையின் கீழே ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்யலாம், அதனை அமெரிக்கா மேற்பார்வை பார்த்து அதற்கான அனுமதியை கொடுக்க போறார்கள் என்ற செய்தியில் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்கா கொஞ்சம் கீழே இறங்கி வராங்களோ என்ற ஒரு கேள்விதான் பலமத்தில் எழும்பி இருக்குன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் அமெரிக்கா முதல்ல சொன்னாங்க ஈரான் யுரேனியம் என்ரிச்மெண்ட் செய்யக்கூடாது, ஈரான்ல இருக்கின்ற யுரேனியத்தை வெளிநாடுகளுக்கு ஈரான் கொண்டு போகணும் என்று ஒரு நிபந்தனையை அமெரிக்கா தரப்பிலிருந்து முன்வைத்தார்கள். அப்படி இல்லாட்டி ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா மேற்கொள்வோம் என்ற ஒரு மிரட்டலையும் அமெரிக்கா கொடுத்தார்கள். பட் ஈரான் இதற்கு பயப்படல. ஈரான் என்ன சொன்னாங்க, நீங்க சொல்ற மாதிரி நாங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறோம், ஓகே, பட் எங்களுக்கு சாதகமான ஒரு சில நிபந்தனைகளை நாங்கள் முன்வைப்போம், அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், முழுமையாகவே உங்களுக்கு சாதகமான நிபந்தனைகளுக்கு நாங்கள் ஓகே சொல்ல மாட்டோம் என்று ஈரான் சொன்னார்கள். அந்த வகையில் தான் ஈரான்ல வச்சு யுரேனியம் என்ரிச்மெண்ட் நாங்கள் செய்வோம், சிவிலியன்ஸ் நியூக்ளியர் ப்ரோக்ராமை நாங்கள் ஆரம்பிப்போம், அதற்கான அனுமதியை அமெரிக்கா தரணும் என்று சொன்னார்கள். இதற்கு அமெரிக்கா தரப்பிலிருந்து எதிர்ப்பை தெரிவித்தாலும் இதற்கு எதிர்ப்பை தெரிவித்தால் ஈரான் நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீல்ல இருந்து வெளியே வந்துடுவார்கள் என்ற ஒரு பயத்தால இப்போது ஈரான் கேட்கின்ற விஷயங்களுக்கு அமெரிக்கா ஓகே சொல்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் பெருமத்தில் எழும்பியிருக்கு. அது என்னவோ இப்போது இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமுக்கான டீலானது சைனா கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக மாறி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி ஒரு பக்கம் ஈரானோட விஷயத்துல இப்படியான முடிவுகளை எடுத்துட்டு மறுபக்கம் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக ஐம்பது சதவீத வரி அதிகரிப்பை செய்ய போறோம் என்ற முடிவை ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கார் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. அதுவும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கின்ற இஸ்லாமியர்களுக்கு எதிரான இஸ்லாமோபோபியாவில் தான் இந்த முடிவை ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கார் என்ற செய்தியிலும் வெளியே வந்திருக்கு. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வரி அதிகரிப்பை உலக நாடுகளுக்கு எதிராக செய்ய போறோம் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில ஐரோப்பிய இந்திய நாடுகளையும் விட்டு வைக்காமல் ஐரோப்பிய இந்திய நாடுகளுக்கு எதிரான வரி அதிகரிப்பையும் செய்வேன் என்று சொல்லியிருந்தார். பட் இதற்கு முன்னர் மூன்று மாதங்களுக்கு இதனை தள்ளி வைக்கிறேன் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இப்ப ட்ரம்ப் அவர்களோட, அதாவது அமெரிக்காவோட ஐரோப்பிய ஒன்றியமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிராக வரி அதிகரிப்பை நான் கண்டிப்பாக செய்வேன் என்ற முடிவை ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருப்பது அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான உறவுகளை மிகப்பெரிய ஒரு விரிசலை ஏற்படுத்தியிருக்கு என்று சொல்ல முடியும். என்னதான் இந்த விரிசல் ஏற்பட்டாலும் ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்கான ஆதரவுல இருந்து அமெரிக்கா பின்வாங்குகின்ற இந்த சூழ்நிலையில உக்ரைனுக்கு தேவையான முழுமையான உதவிகளை செய்வோம் என்ற முடிவை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்தபடியால் அமெரிக்காட்ட இந்த ஆயுதங்களை வாங்கி அதனை உக்ரைனுக்கு விற்பனை செய்யலாம் என்ற ஒரு முடிவை ஐரோப்பிய ஒன்றியமானது எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் ஒரு பக்கம் வெளியே வந்திருக்கு.
அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எதிரான வரி எதிர்ப்பை செய்கிறார்கள். பட் அமெரிக்காட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கி உக்ரைனுக்கு ஐரோப்பிய யூனியனானது கொடுக்க போறார்களாம். அப்படின்னு ஐரோப்பிய யூனியன் தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை உற்பத்தி செய்யலாம் தானே, அவர்கள்ட்ட கேப்பபிலிட்டியானது இல்லையான்ற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களுக்கு எழும்பும். உண்மையை சொல்லணும் என்றால் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு ஐரோப்பிய யூனியன் தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதில் கேப்பபிலிட்டியானது குறைவாக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. ஏனென்றால் ஐரோப்பிய யூனியன் அமெரிக்கா தான் ஆயுதங்களை வாங்கி உக்ரைனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஐரோப்பிய யூனியன் அமெரிக்காவை நம்பி இருக்கிறபடியால் அமெரிக்காட்ட இருந்து தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை வாங்குகிறபடியால் தங்களுடைய ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகளை அப்படியே கட்டுப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதிகமான ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகளை ஐரோப்பிய யூனியன் உருவாக்கியது. இதனால் ஐரோப்பிய யூனியன் தங்களுக்கு தேவையான ஆயுதங்களை தங்களால் உற்பத்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கிறதான் அமெரிக்காட்ட இந்த ஆயுதங்களை வாங்கி உக்ரைனுக்கு கொடுக்க போறார்களாம். என்னதான் அமெரிக்கா ஐரோப்பிய யூனியனுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டாலும் அமெரிக்காட்ட இருந்து தான் ஆயுதங்களை வாங்குகிறோம் என்ற முடிவை இப்போது ஐரோப்பிய யூனியன் எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கிற ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்துக்கு போனோம் என்றால் உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவி மீது ரஷ்யா இப்போது மாசிவான தாக்குதலை மேற்கொண்டிருக்காங்க என்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. அதிலும் முக்கியமாக ரஷ்யா தரப்பிலிருந்து இந்த தாக்குதலை செய்யறதுக்கு பதினோரு பாம்பர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி இருக்காங்க. ட்ரோன் மற்றும் மிசைல்களை ஒன்றாக இணைத்து தான் இந்த தாக்குதலான செய்யப்பட்டிருக்கின்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவில மட்டும் இல்லாமல் சுமி ஒப்லாஸாக இருக்கட்டும், ஒடிசாவாக இருக்கட்டும், இங்கே பயங்கரமான தாக்குதலை ரஷ்யா தரப்பிலிருந்து செய்திருக்கிறார்கள். இதனால உக்ரைனோட பல பகுதியில் தீப்பற்றி எறிவதற்கான வீடியோஸ் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. அந்த வீடியோஸை எங்களுடைய வீடியோவில் போட முடியாது. ஆனால் இதற்கான வீடியோஸும் போட்டோஸும் தொடர்ந்து வெளியே வந்து கொண்டிருக்கு. இதனால உக்ரைனுக்கு மிகப்பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கு என்று சொல்ல முடியும். பட் இதுல எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும்பியிருக்கும். ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்கிறார்கள், உக்ரைனுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில உக்ரைனுக்கு தேவையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை மேற்குலக நாடுகள் கொடுத்திருக்காங்க. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவை பாதுகாக்கிறதுக்காண்டி தான் கீவில உக்ரைன் குவிச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். பட் இப்படி இருந்துமே இந்த கீவ் பகுதியில் ரஷ்யா மோசமான தாக்குதலை இப்போது செஞ்சிருக்காங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து இப்ப இப்பதான் முதல் தடவையாக உக்ரைனோட தலைநகர்களை இப்படி ஒரு மோசமான தாக்குதலை ரஷ்யா செய்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. இதன் மூலம் ரஷ்யா இந்த போரை மிகப்பெருசாக எஸ்கலேஷன் பண்ணி இருக்கிறார்கள் என்று உக்ரைன் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஐரோப்பிய மேற்குலக நாடுகளும் உக்ரைனுக்கு கொடுத்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை தாண்டி ரஷ்யா இந்த வெற்றிகரமான தாக்குதலை செய்திருப்பதில் இருந்து உக்ரைனுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களோட பற்றாக்குறையானது ஏற்பட்டிருக்கு என்பது தெளிவாக தெரியுது. இதே நேரத்தில் ரஷ்யா தரப்பிலிருந்து உக்ரைனுக்கு எதிரான மாசிவான ஒபென்சிவ் தாக்குதலை ஜூன் மாதம் செய்ய போறாங்க என்று உக்ரைனுக்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடுகின்ற ஜெர்மனியோட பில்ட் பத்திரிகை தரப்பிலிருந்து செய்திகளானது வெளியே வந்திருக்கு. இதனை உறுதிப்படுத்துற வகையில கார்கில் ரீஜன்ல இப்போது ரஷ்யா தரப்பில் இருந்து ஐம்பதனாயிரத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்களை குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றும் ரஷ்யாவினுடைய எலைட்டான ஏர்போன் யூனிட்டையும் அங்கு குவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு. பட் இதுல நிறைய பேருக்கு என்ன கேள்வி எழும்புது என்றால், ரஷ்யா ஜூன் மாதம் தான் இந்த ஒபென்சிவ் தாக்குதலை மேற்கொள்வார்களா அல்லது இப்போதே ஒபென்சிவ் தாக்குதல் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்களா என்ற ஒரு கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. ஏனென்றால் உக்ரைனோட தலைநகரமாக இருக்கின்ற கீவ் பகுதியில் ரஷ்யா மாசிவான தாக்குதலை மேற்கொண்டதுல இருந்து ரஷ்யா இப்போதே இந்த ஒபென்சிவ் தாக்குதலை ஆரம்பித்து விட்டார்கள் என்றுதான் நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட இந்த ஒபென்சிவ் தாக்குதலை உக்ரைனால சமாளிக்க முடியாது என்ற செய்திகளும் வெளியே வந்திருக்கு. ஏனென்றால் உக்ரைனுக்கு ராணுவ வீரர்களோட பற்றாக்குறையும் ஆயுதங்களோட பற்றாக்குறையும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களோட பற்றாக்குறையும் ஏற்பட்டிருக்கு. முக்கியமாக உக்ரைனுக்கு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களோட பற்றாக்குறையானது ஏற்பட்டிருக்கு என்பதற்கு உக்ரைனோட தலைநகரமான கீவிலேயே ரஷ்யா வெற்றிகரமான தாக்குதலை மேற்கொண்டது சிறந்த உதாரணமாக இருக்கிறபடியால் கண்டிப்பாக ரஷ்யாவோட இந்த ஒபென்சிவ் தாக்குதலை உக்ரைனால சமாளிக்க முடியாது. ரஷ்யா தரப்புல உக்ரைனோட அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறோம் என்று சொன்னார்கள். பட் உக்ரைன் தரப்புல இந்த ஓகே சொன்னாலும் ரஷ்யாவோட எல்லைக்கே மாசிவான ட்ரோன் தாக்குதலை செய்திருந்தார்கள். அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில் தான் ரஷ்யா இப்போது உக்ரைனோட பல பகுதியில் ருத்ரதாண்டம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். பட் ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான ஒபென்சிவ் தாக்குதல் மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக அதனை உக்ரைனால் சமாளிக்க முடியாது. ஏற்கனவே ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் உக்ரைனோட பகுதியில் பபர் சோனை உருவாக்கணும்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ரஷ்யாவோட குருக்ஸ் பகுதியாக இருக்கட்டும், பெல்குரோட் பகுதியாக இருக்கட்டும், அது மீது உக்ரைன் மாசமான தாக்குதல் மேற்கொள்கிறார்கள். அந்த பகுதியில் கைப்பற்றுவதற்கான முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனால்தான் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பப்பர் சோனை உருவாக்கணும் என்று புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். இந்த பப்பர் சோனை நாங்கள் கட்டாயம் உருவாக்கியே தீருவோம் என்பதையும் புடின் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறபடியால் கண்டிப்பாக இந்த பப்பர் சோனை உருவாக்குவதற்கான ஒபென்சிவ் தாக்குதலாகத்தான் ரஷ்யாவோட ஒபென்சிவ் தாக்குதலானது இருக்கும் என்றும் நிறைய செய்திகளானது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இதனை உக்ரைனால் சமாளிக்க முடியாட்டி கண்டிப்பா உக்ரைன் மிகப்பெரிய நிலப்பரப்பை ரஷ்யாவோட இழக்க வேண்டி இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அப்படி நாங்கள் அமெரிக்கா பக்கம் போனோம் என்றால் அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜியை ரஷ்யா திருடி இருக்கிறார்கள் என்று மறுபடியும் சொல்லியிருக்கார். அதுவும் ஒபாமாவினுடைய ஆட்சி காலத்துல தான் இந்த திருட்டானது இடம்பெற்றிருக்கு என்று அவர் சொல்லியிருக்கார். ஆனால் இதனை பற்றி இவர்கிட்ட என்ன கேள்வியானது பலருக்கும் கேட்க தோணுது என்றால், அப்படி ரஷ்யா அமெரிக்காவினுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல் டெக்னாலஜியை திருடி அவர்கள் வெற்றிகரமாக ஹைப்பர்சோனிக் மிசைலை கண்டுபிடித்து விட்டார்கள். அதனை இப்போது போர்க்களத்தில் பயன்படுத்தி கொண்டு இருக்காங்க. ஓகே, அப்படி அமெரிக்காவோட டெக்னாலஜியை தான் ரஷ்யா திருடி இருந்தால் இப்போதைக்கு அமெரிக்கா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்களை வெற்றிகரமாக கண்டுபிடிச்சிட்டோம் என்ற ஒபிஷியலான செய்திகளை வெளியிட்டிருக்கணுமே. பட் இப்போ வரையுமே அமெரிக்கா தரப்புலேருந்து இந்த ஒபிஷியலான செய்திகள் எதுவுமே வெளியே வரையில என்ற ஒரு கேள்விதான் ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்க தோணுது. ஏனென்றால் அமெரிக்கா இப்போ வரையுமே ஹைப்பர்சோனிக் மிசைல்களுக்கான சோதனையை தான் செய்கிறார்கள் ஒழிய அதுல அமெரிக்காவுக்கு இன்னுமே வெற்றியானது கிடைக்கல, தொடர்ந்து ஃபெயிலியர் அடைந்து கொண்டு இருக்கு. ஆகவே இப்போ வரையுமே அமெரிக்காட்ட இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல்களே கிடையாது. இப்படி இருக்கையில் அமெரிக்காவோட ஹைப்பர்சோனிக் மிசைல்களுக்கான டெக்னாலஜியை ரஷ்யா திருடி இருக்கிறார்கள் என்று சொல்வதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அமெரிக்காவில் ஹைப்பர்சோனிக் மிசைல்களை கண்டுபிடிக்க முடியல, அதனை வெற்றிகரமான சோதனை செய்து பார்க்க முடியலை என்ற ஒரு விரக்தியில தான் அமெரிக்காவோட டெக்னாலஜி ரஷ்யா திருடி இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்கார். இது தெள்ள தெளிவாக தெரியுது. பட் ட்ரம்ப் அவர்கள் என்னதான் சொன்னாலும் உண்மை என்ன என்பது அனைவருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ராணுவத்தோட இலக்கு வெளிநாடுகளில் டெமோக்ரஸியை காப்பாற்றுவதோ அல்லது வெளிநாடுகளோட இறையாண்மையை பாதுகாக்கிறதோ அல்லது வெளிநாடுகளோட கல்ச்சரை பாதுகாப்பதோ கிடையாது. அமெரிக்காவுக்கு எங்கெங்க இந்த ஆபத்துகள் வருதோ அதுல இருந்து அமெரிக்காவை பாதுகாப்பது, அமெரிக்காவுக்கு எதிரிகள் யார் இருக்கிறார்களோ அந்த எதிரிகளை அழிப்பதுதான் அமெரிக்க ராணுவத்தினுடைய இலக்கு என்று அவர் மறுபடியும் சொல்லியிருக்கார். ஏனென்றால் இதற்கு முன்னம் ட்ரம்புக்கு முன்னம் இருந்த ஆட்சியாளர்கள் அமெரிக்காவுக்கு எதிரிகளாக இருக்கிற நாடுகள் மீது மிகப்பெரிய தாக்குதல் மேற்கொள்வது மட்டுமில்லாமல் வேறு வேறு நாடுகளில் டெமோக்ரஸியை காப்பாற்றுகிறோம் என்று சொல்லி தங்களுடைய இராணுவத்தை அனுப்பி மிகப்பெரிய போர்களை உருவாக்கி ஆயுதங்களை விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. அந்த வகையில தான் இப்போது உக்ரைனிலும் போரானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொல்ல முடியும். ஆகவே அமெரிக்க இராணுவத்தினுடைய இலக்கு இது கிடையாது. அமெரிக்காவுக்கு யார் யார் எதிரிகளோ, அமெரிக்காவுக்கு எந்த இடத்துல இந்த ஆபத்து வருதோ அதனை தடுப்பதுதான் அமெரிக்க இராணுவத்தினுடைய இலக்கு என்பதைத்தான் இப்போது ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். என்னதான் ட்ரம்ப் அவர்கள் இப்படி வெளிப்படையாக சொல்லியிருந்தாலும் முன்னாள் ஆட்சியாளர்கள் எப்படி அமெரிக்காவில் செயற்பட்டார்களோ அதே மாதிரி தான் ட்ரம்ப் அவர்களும் செயற்படுவார், அமெரிக்க இராணுவமும் செயற்படுவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. வேறு வேறு நாடுகளில் போர்களை ஏற்படுத்தி ஆயுதங்களை விற்பனை செய்வதில் தான் அமெரிக்க அரசாங்கத்தினுடைய குறியானது இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவோட டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்கின்ற பணத்தில் எந்த ஒரு கட்டையும் செய்ய போவதில்லை என்று சொல்லியிருக்கார். வேறு வேறு விஷயங்களுக்காண்டி ஒதுக்கீடு செய்கின்ற பணத்தில் கட்டை ஏற்படுத்தினாலும் இந்த டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்கின்ற பணத்தில் எந்த ஒரு கட்டையும் நாம் மேற்கொள்ள போவதில்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட அமெரிக்கா தரப்பிலிருந்து இப்போது ஒரு ட்ரில்லியன் பணத்தை தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்கிறார்கள். அமெரிக்க வரலாற்றிலேயே அதிகளவாக பணத்தை முதலீடு செய்கின்ற, அதுவும் தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி அதிகளவாக பணத்தை ஒதுக்கீடு செய்த காலம் என்றால் அது அமெரிக்காவோட ட்ரம்ப் அவர்களோட ஆட்சி காலமாகத்தான் இருக்கும் என்று சொல்ல முடியும். அந்த வகையில தான் கிட்டத்தட்ட ஒரு ட்ரில்லியன் பணத்தை அமெரிக்கா தங்களுடைய டிஃபென்ஸுக்காண்டி ஒதுக்கீடு செய்கிறார்கள். இதுல எந்த ஒரு மாற்றத்தையும் செய்ய மாட்டேன் என்பதைத்தான் ட்ரம்ப் அவர்கள் இப்போது மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார் என்று சொல்ல முடியும். அப்படி நாங்கள் ரஷ்யா பக்கம் வந்தோம் என்றால் ரஷ்யா தரப்புல இருந்து பிரிக்ஸோடு இணைந்து இன்டர்நேஷனல் டூரிசம் ஆர்கனைசேஷன் உருவாக்குவதற்கான ப்ரொபோசலை முன் வச்சிருக்காங்க. இப்படி ரஷ்யா தரப்புல இந்த ப்ரொபோசல் முன் வச்சதுக்கான காரணம் பிரிக்ஸ்ல மெம்பராக இருக்கிற நாடுகளுக்கு ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவுகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்கான தான் இப்படி ஒரு அமைப்பை உருவாக்கணும் என்று தாங்கள் சொல்வதாக ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்படி ஒரு டூரிசம் ஆர்கனைசேஷன் உருவாக்கினார்கள் என்றால் அது கண்டிப்பாக ரஷ்யாவுக்கும் பிரிக்ஸ்ல மெம்பராக இருக்கிற நாடுகளுக்கும் இடையிலான உறவை இன்னுமே ஸ்ட்ரென்தன் பண்ணும் என்பதில் எந்த ஒரு மாற்ற கருத்துமே கிடையாது. இப்படி இருக்கிற ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கின்ற மரியா சக்ரோவா அவர்கள் பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கான நடவடிக்கையில் ரஷ்யா ஈடுபடுவதில் இருந்து ரஷ்யா அமைதிக்கு எதிராக இல்லை என்பதை உலக நாடுகள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கார். ஏனென்றால் உக்ரைன் தரப்பில் இருந்து ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான மாசமான தாக்குதலை மேற்கொண்ட பிறகு ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு எந்த ஒரு விருப்பத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக இருக்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாகத்தான் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டரினுடைய ஸ்போக் பர்சனாக இருக்கின்ற மரியா சக்ரோவா அவர்கள் பணைய கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கு ரஷ்யா ப்ரொபோசலை முன்வைத்து அதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுவதில் இருந்து ரஷ்யா அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை உலக நாடுகள் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கார். பட் இப்போதும் இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கு. என்னதான் ரஷ்யா தரப்புல இந்த அமைதி பேச்சுவார்த்தை கவர்மெண்ட் சொன்னாலும் உக்ரைனும் அதுக்கு கவர்மெண்ட் சொல்லிட்டு ரஷ்யாவிற்கு ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டதுல இருந்தும் அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில ரஷ்யா உக்ரைனுக்கு மாசுவான தாக்குதலை மேற்கொண்டதுல இருந்தும் இந்த போரானது இப்போதைக்கு முடிய போறதில்லை என்பது தெளிவாக தெரியுது. அப்படி நாங்கள் மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்தோம் என்றால் இஸ்ரேல் தரப்புல இருந்து தங்களுடைய இன்ஃபான்ட்ரி மற்றும் ஆர்மட் பிரிகேட்டை காசாக்கு அனுப்ப போறோம் என்று அனௌன்ஸ்மெண்ட் செய்திருக்கிறார்கள். ஆகவே இதுல இருந்து இஸ்ரேல் காசாக்கு கடைசியான ஒரு ஆபரேஷனை செய்ய போறாங்க என்பது தெளிவாக தெரியுது. இந்த ஆபரேஷன்ல இஸ்ரேலுக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்பது தெரியாது. பட் இந்த ஆபரேஷனோட முடிவு தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரினுடைய முடிவாக இருக்கும் என்று நிறைய தரப்புல இருந்து செய்திகளானது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு பக்கம் அமெரிக்கா தரப்புல இருந்தும் இஸ்ரேலுக்கு ஒரு பிரஷரை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போரை கூடிய சீக்கிரமே முடிக்க சொல்லி பிரஷரை கொடுக்குறாங்க. யூகே தரப்புல இருந்தும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். உண்மையா பொய்யோ, பட் இப்ப வருகின்ற செய்தியில் யூகேயும் அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு எதிரான அழுத்தங்களை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருக்கு. உண்மையாகவே இவர்கள் அழுத்தங்களை கொடுக்கிறார்களா இல்லையா என்பது தெரியல. ஆனால் இப்படியான செய்திகள் வெளிவருது. இதனால தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து இப்போது கடைசியாக ஆபரேஷனை காசாக்கி செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். பட் இதனால நிறைய அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்பதும் உண்மையாக இருக்கு. எப்படி இருக்கல அப்படி நாங்கள் துருக்கி பக்கம் போனோம் என்றால் சிரியாவோட இறையாண்மையை மெயின்டைன் பண்ணுவது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு என்று எர்டோகன் அவர்கள் சொல்லியிருக்கார். அதுவும் சிரியாவினுடைய பிரசிடன்ட் துருக்கிக்கு திடீர் விசிட்டை மேற்கொண்ட பிறகுதான் எர்டோகன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார் என்ற செய்தி வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. பட் சிரியாவை இப்போது பல துண்டுகளாக உடைவதற்கான காலமானது வந்திருக்கு என்று சொல்ல முடியும். ஏனென்றால் சிரியாவில் பல பகுதியில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். அதே நேரத்தில் நிறைய இனக்குழுக்கள் சிரியாவில் இருக்கிறபடியால் கூடிய சீக்கிரமே மறுபடியும் சிரியாக்கு உள்நாட்டு கலவரமானது வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உள்நாட்டு போரானது வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறி இருக்கு. என்னதான் அமெரிக்கா தரப்புல இருந்தும் மேற்குலக நாடுகள் தரப்புல இருந்தும் சிரியாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளை நீக்குறோம் என்று சொன்னாலும் மறுபடியும் சிரியாவுக்கு போரானது வரக்கூடிய வாய்ப்புகள் தான் இப்போது அதிகமாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க வந்த செய்திகள் இவ்வளவுதான். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.